மாமா மாமா.
ஆ வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க, உட்காருங்க வாங்க.
வாங்க வாங்க உட்காருங்க மாப்பிள்ள.
ஆ.
உட்காருங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க. என்ன ரொம்ப கஷ்டமாக பயணம்லாம் இல்லை ஈஸியாக இருந்துச்சா உங்களுக்கு?
ம், கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு.
சரி சரி. காரில்
எல்லாரும் நல்லா இருக்காங்களா மாப்பிள்ள வீட்ல?
ஆ, வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்க.
காரில் தானே வந்தீங்க மாப்பிள்ள, என்ன கஷ்டம்?
கார்ல தான் வந்தேன். இல்ல எப்படி உடம்புலாம் வலிக்குது உட்காந்து உட்காந்து வரவும்.
அது ஒன்றும் கவலைப்படாதீங்க. பாருங்கப்பா, உங்கள் மாமியார் சமைச்சு வச்சுருக்கிறாங்க, செம்மையாக இருக்கும் சாப்பாடெலாம். ஒரு புடி பிடிச்சிடலாம்.
ஆ சரி.
ஆ நீங்கள் தான் நல்லா சாப்பிடுவீங்களாமே.
ஆ, என்ன சமைச்சிருக்காங்க?
எங்கள் பொண்ணு சொன்னுச்சு, காலையில் நாலு இட்லி நாலு தோசை சாப்பிடுவீங்கன்னு சொன்னுச்சு டிஃபனே. மத்தியானம் நல்லா ரெண்டு தட்டு சோறு திம்பாருமான்னு சொன்னுச்சு. நல்லா நீங்கள் சாப்பிடுவீங்கன்னு நல்லா குண்டா நிறைய ஆக்கி வைக்க சொல்லியிருக்கிறேன் மாப்பிள்ள. நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க, சாப்பிட்றதுக்கு தானே நம்ம சம்பாதிக்கிறோம்.
என்ன மாமா, ஆரம்பத்திலேயே மரியாதை நல்லா பெருசா இருக்கு, போக போக தெரியும். மாமா மாமா வாங்க வாங்கன்னு ரொம்ப கூப்பிடாதீங்க, அப்புறம் வாங்க வாங்க கடன் தான்.
மாப்பிள்ள உங்களுக்கு ரொம்ப குசும்பு அதிகமாக இருக்குது மாப்பிள்ள. ம் ம் பாத்தியாடி நம்ம மாப்பிள்ளைய என்ன இதாக பேசுகிறாப்புல.
ஆமா, ரொம்ப தமாஸ் பண்றாரு.
நல்ல தமாசான நல்ல மாப்பிள்ளை தான்.
ஆமா ஆமாங்க.
நம்ம பொண்ணு கொடுத்து வச்சவ தானே.
ஆமாங்க.
ம் சரி சரி, சந்தோஷமாக இருக்குது மாப்பிள்ளை. நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ளை. எங்கள் வீடெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா மாப்பிள்ளை?
ஆ, நல்லா இருக்கு.
ஆ அத்தையும் மாமாவெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதா?
ஆ, நல்லாவே பிடிச்சிருக்கு.
நாங்களாம் ரொம்ப கவுடத்திருப்போம், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது மா மா மாப்பிள்ளை, எதார்த்தமாக இருப்போம்.
ஆ. ஆ.
ஆ வெளியில் ஒன்றும் பேச மாட்டோம்.
மனசுல ஒண்ணும் வச்சுக்கிட்டுலாம் பேச மாட்டோம், எல்லாமே வெளிப்படையா பேசிடுவோம்.
ஆ
ஆ, சரி சரி.
அப்புறம் மாப்பிள்ளை போய் ரெஸ்ட் எடுங்க மாப்பிள்ளை, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறீங்களா மாப்பிள்ளை?
ஆ. ஆ சரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன், நல்லா இருக்கும் உடம்பு.
ஆ சரி மாப்பிள்ளை.
சாப்பாடு நல்லா அருமையா இருந்துச்சு. ம்.
அதான் மாப்பிள்ளை நான் தான் சொன்னேன்ல, என் பொண்டாட்டி அருமையாக சமைப்பான்ட்டு. பார்த்தீங்களா சிக்கன் பிரியாணி, அப்புறம் ம பார்த்தீங்களா ம மட்டன் வந்து வறுவல், ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா?
ஆ பா ஆ, செம்மையா இருந்துச்சு.
ஆ அவள் செம்மையாக செய்வா மாப்பிள்ளை.
ஆ.
நான்லாம் நல்லா ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போட்டு சாப்பிடுவேன் பிரியமாக. ஆ நீங்களும் நாலஞ்சு தடவை சாப்பிட்டீங்களாட்டுக்கே, பார்த்தேன், எண்ணிக்கிட்டு இருந்தேன் உட்காந்து.
ம்.
நீங்களும் நாலஞ்சு தடவை போட்டு நல்லா ச ரவுண்டு கட்டிங்க. முட்டைலாம் கூட நல்லா ஒரு அஞ்சாறு முட்டை தின்னீங்களாட்டுக்கு மாப்பிள்ளை. அதுக்கு நான் சொன்னேன், ஒரு பத்து முட்டை சேர்த்து போடு மாப்பிள்ளைக்குன்னு சொல்லி சொன்னேன். எனக்கு பயமா மாப்பிள்ளை, நீங்கள் முழுசு முழுசாக முட்டை வேறு வாயில் போட்டிங்களா, எங்கே முழுங்கி தொண்டையில் கிண்டையில் நின்றுமோன்னு பயந்தேன். நல்ல வேளை நீ உங்களுக்கு பழக்க மாட்டேங்குதே மாப்பிள்ளை. ஒரு ஒரு முட்டையை போட்டு முழுங்கி போடுவீங்களா?
இல்ல இல்ல, அந்த பசியில அந்த ப பயணம் போயிட்டு வரோம் இதுல.
சரி விடுங்க விடுங்க. மாமனா மாமியா விட்டு மாமனார் விட்டு சோறுனா அப்படி தானே மாப்பிள்ளைங்களுக்கு, இதில் என்ன இருக்குது? அப்புறம் சாப்பிட்றதுக்கு தானே மாப்பிள்ளை வரீங்க. விரு அதாவது விருந்து விருந்தை சொல்கிறேன், நீங்கள் சோறு சாப்பிட்றதுக்கு தான் இங்கே வரீங்க, சோத்துக்கு இல்லாமல் நான் அந்த மாதிரி அர்த்தம் இல்லை மாப்பிள்ளை, தப்பாக நினச்சிக்காதீங்க. விருந்துக்கு வந்திருக்கீங்களே சாப்பிட, அதை சொன்னேன் மாப்பிள்ளை.
மாமா, நீங்க எந்த விளக்கமும் கொடுக்காம இருந்தாலே போதும்.
ஆ சரி சரி மாப்பிள்ள, உங்கள் மனசில் எதுவும் வச்சுக்கலன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, என்னத்த அடிக்கிறீங்க?
தமாசு தான் மாப்பிள்ள.
தமாசா? இங்க யாரும் தமாசே பண்ணல.
மாப்பிள்ள நீங்க எது பண்ணாலும் தமாசு தான்.
என்னத்த சோத்தையும் போட்டுட்டு இப்ப அடிக்கிறீங்க? ஆ!
மாப்பிள்ளைக்கு ஒரே தமாசு பாருங்களேன்.
ஐயோ, அடி வாங்கி இதாயிருவேன் இருக்கேன் இங்க. ஆமாமா அத்தை, நீங்க செஞ்சீங்களா பிரெட் அல்வா?
ம். ஆமா.
செம்மையா இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் கிடைக்குமா?
எனக்கு தெரியும் மாப்பிள்ள நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு. அதனால தான் நாலு பாக்கெட் பிரெட் போட்டு அண்டா நிறைய உங்களுக்கு பிரெட் அல்வா செஞ்சு வச்சிருக்கேன். எப்ப தோணுதோ சாப்பிட்டுட்டே இருங்க மாப்பிள்ள.
ஆ ஆ thank you அத்தை.
உங்களுக்கு இல்லாததா மாப்பிள்ள?
ஏன் அத்தை நிறையா தின்னுட்டு பாத்ரூம் போறதா? அப்புறம் பாத்ரூம்லேயே இருக்க வேண்டியதுதான்.
என்னது மாப்பிள்ள பாத்ரூம் போகணுமா?
ஆ இல்ல இல்ல
அம்மா என்னங்க என்னங்க வாங்க மாப்பிள்ள பாத்ரூம் போகணுமா?
என்னடி என்னடி என்னது என்னாச்சு என்னாச்சு மாப்பிள்ளைக்கு என்னாச்சு?
ஐயோ பாத்ரூம் போகணுமா? ஏ மாப்பிள்ள நீ போ, மா- மாப்பிள்ள பாத்ரூம் போகணும்.
ஆஹா, இல்ல
மாப்பிள்ள மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள பாத்ரூம் போகணுமா மாப்பிள்ள?
இல்ல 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 இல்ல
மாப்பிள்ள அப்படியே
இருங்க கேட்டுட்டு இருக்கீங்களா?
இல்ல
பாத்ரூம் போகணுமா?
மாப்பிள்ள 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 ரைட்டில் மாப்பிள்ள
கூட்டிட்டு போங்க மாப்பிள்ளைய.
ம்.
என்ன மாப்பிள்ள பாத்ரூம் போகிறேன் போகிறேன்னு சொன்னீங்கன்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி கத்திக்கிட்டு கிடந்தா போகாமல் உட்காந்துக்கிட்டீங்க. இதுக்கெல்லாம் கூச்சப்படக்கூடாது. இப்போ சாப்பிடும்போது நம்ம எப்படி சா ஆ ஆ
இல்ல இல்ல மா மாமா இல்ல மாமா, பாத்ரூம் நான் வரும்போது போய்ப்பேன்.
அதான் நீங்கள் வருதுன்னு சொல்லவும் தானே அவ கத்திக்கிட்டு கிடந்துருக்குறா.
ஆஹா, நான் வருதுன்னே சொல்லல மாமா.
சரி சரி சரி, வந்துச்சுன்னா சொல்லுங்கள் மாப்பிள்ள. ஒன்றும் கூச்சமெல்லாம் படாதீங்க, எல்லாரும் போகிறது தானே.
ம்.
ஆ எல்லாருமே பாத்ரூம் போகாமல் இருக்கிறாங்களா? நீங்கள் ஒன்றும் ஆ சரியா, நீங்கள் ரொம்ப கூச்சப்படுறீங்க, எதாக இருந்தாலும் ரொம்ப சை டைப்பாக இருக்கிறீங்க மாப்பிள்ள.
ஆ சரி சரி.
ஆமாங்க நம்ம மாப்பிள்ளைக்கு ஒரு எல்லாமே
ஐயோ
அதான் அதான் ஆ
கூச்சம் படுறாரு.
ஐயோ
நம்மளும் எப்படி இருக்கிறோம் பாரு, அது பாரு மாப்பிள்ளைய.
அதான் மாப்பிள்ளை நீங்க கூச்சப்படாதீங்க மாப்பிள்ள.
ஆ
ஆ அப்புறம் ஆ
மாப்பிள்ள இன்னைக்கு விருந்துக்கு வந்ததோடு இருக்கக்கூடாது, அடிக்கடி வரணும் போகணும், ஒன்றும் கூச்செல்லாம் படக்கூடாது சரியா? இது உங்கள் வீடு
ஆமா மாப்பிள்ள.
ஆ சரிங்க மாமா, சரிங்க.
மாதிரி, இது நம்ம வீடு மாப்பிள்ள, இது உங்கள் வீடு. நம்ம வீடுன்னு சொல்கிறத விட இது உங்கள் வீடு சரியா?
அவ்வளோதாங்க சொல்லுங்க.
நீங்கள் நினைக்கிறப்பெல்லாம் வரலாம் போகலாம் சரியா? மா
உங்க வீடு உங்க வீடுங்கிறீங்க, எப்ப இந்த வீடு என் பேருக்கு எழுதி வைப்பீங்க?
பாத்தியா மாப்பிள்ளைக்கு இப்பயும் தமாசு தான். நம்ம மாப்பிள்ளைக்கு ஒரே தமாசு.
தமாசுங்க.
ம்
மாமா இது தமாசு இல்ல, நான் நிஜமா தான் கேக்குறேன். எப்ப இந்த வீடை என் பேர்ல எழுதி வைப்பீங்க?
என்ன என் பொண்ணையே உங்களுக்கு கொடுத்துட்டேன், அப்புறம் இந்த வீட்டை எழுதி வைக்க மாட்டேனா?
அதானே.
ஆ என்ன போங்க தமாசு மாப்பிள்ள.
ஐயோ. அம்மா சீக்கிரம் கிளம்பு, நம்ம ஊருக்கு போலாம். அங்கதான் வீடு இருக்கலாம், அங்க போலாம் வா சீக்கிரம்.
ஏங்க வேணாங்க, நம்ம இன்னும் ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு போகலாம். இன்னைக்கு தானே வந்திருக்கிறோம்.
மா
எங்கள் அம்மா அப்பாவை பார்த்துட்டு இன்னும் ஒரு நேரம்.
ப்ளீஸ், என்னால இங்க உங்க அம்மா கிட்ட அடி வாங்க முடியல. இதுல வேற உங்க அப்பா மாப்பிள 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 என்ன ரொம்ப அசிங்கப்படுத்துறாரு.
ஏங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருக்கலாம்.
வேணாம்.
மாப்பிள்ள என்னங்க மாப்பிள்ள என் பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஏம்மா உன்னை இப்படி தான் வீட்டிலலாம் மாப்பிள்ளை பண்ணுவாரா?
அக்கா
உட்காருங்க மாப்பிள்ளை உட்காருங்க.
உட்காருங்க மாப்பிள்ள. அப்பா வர அப்படி.
ஐயோ.
என்ன நீங்கள் கொஞ்சம் கூட ஒரு இதாகவே இல்லை. எங்கள் பொண்ணு அந்த அழுவு அழுவுது, ஒரு சொட்டு கண்ணீர் வந்தால் கூட நாங்கள்லாம் தாங்க மாட்டோம் பாவம்.
உங்க மனசு எப்படி கல்லா இருக்கு சொல்லுங்க மாப்பிள்ள.
ஆ மாப்பிள்ளை என்ன அவன் இப்படி கொடுமைக்காரா இருப்பாராட்டுக்கு? ஆ அந்த பொண்ணு பாவம், நான் ஒரு பொழுது இருந்துட்டு போகிறேங்குது நம்ம பொண்ணு பாரு மாப்பிள்ளை ஒத்துக்க மாட்டேங்கிறார் பாருமா.
ஏன் மாப்பிள்ள இப்படி பண்றீங்க?
ஐயோ.
ஆ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எங்கள் பொண்ணை நாங்கள் உங்கள் வீட்டுக்கே அனுப்ப மாட்டோம் பார்த்துங்க. மாப்பிள்ளை
ஆ சொல்லுங்க.
இன்னும் நாலு நாளைக்கு இங்கே இருந்துட்டு தான் போகணும் சரியா?
ஆ சரி சரி.
ஆ அதனால் நீங்கள் வந்து பொண்ணுக்கிட்ட ஊருக்கு போகலாமா ஊருக்கு போகலாமான்னு கேட்டு அழுவ வைக்கிறத முதல்ல நிப்பாட்டுங்க சரியா?
ஓகே ஓகே.
விடுங்க, இப்பயும் தமாசா தான் பேசியிருப்பாப்ல மாப்பிள்ள.
ஐயோ.
ஆ அதான் பாவம் நம்ம மவ உடனே அழுவுது பொசுக்குன்னு பாவம்.
வலி.
இன்னைக்கு தானே வந்துச்சு.
ஏங்க மாப்பிள்ளையே தமாசுக்கு பேசுறாப்ல, அதை போய் தப்பா நினைச்சுக்கிறேன்.
ஆ
ஆமா ஆமா. ஐயோ.
ஏம்மா பரவாயில்லம்மா, எப்படியும் நீங்கள் பர்மிஷன் வாங்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்மா. இன்னும் ரெண்டு நாளைக்கு நாங்கள் ஜாலியாக இருந்துட்டு போகிறோம் சரியாம்மா?
சரி மாடி உள்ள போமா, போய் டிவி பாரு.
ஆ நான் போயிட்டு வரேன். மாப்பிள்ளை நல்லா கவனிங்கம்மா நீங்களும் அப்பாவும்.
நல்லா கவனிச்சுக்கோமா, நம்ம மாப்பிள்ள.
சரிம்மா சரிம்மா.
ஏங்க அழுவுறீங்க நீங்களும்?
அது ஒன்றும் இல்லைம்மா, நம்ம பொண்ணை கிளி மாதிரி வளர்த்து அது கையில் பிடிச்சி கொடுத்துட்டோமே.
ம் ம்
ஆ? என்னப்ப குரங்குன்னு சொல்ல வரீங்களா மாமா?
சொல்லணுமா மாப்பிள்ளை? என்ன மாப்பிள்ளை இதில் வேற நீங்கள் சந்தேகமாக கேட்குறீங்களே. என் பொண்ணு அழுததை பார்த்தீங்களா மாப்பிள்ளை? இப்போ பாருங்க மாப்பிள்ளை, என் பிள்ளை வாழ்க்கையே வீணாக போச்சே.
ஐயோ மாமா, அவளை அங்க கூட்டிட்டு போய் வாழ தானே வைக்க போறேன். இங்க கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் இங்கேயே வச்சுட்டு இருந்தா எப்படி நல்லாவா இருக்கும்? உங்க பொண்ணை கட்டிக்கிட்டதுக்கு நான் தான் அழுகணும், நீங்க அழுகாதீங்க மாமா.
இப்போ கூட பார்த்தியா நம்ம பொண்ணை குறை தான் பேசுகிறாரே ஒழிய.
ஆமாங்க, விடுங்க, தமாசுக்கு பேசியிருப்பாருங்க மாப்பிள்ள.
ஐயோ மாப்பிள்ள, ப்ளீஸ் என்ன அடிக்காதீங்க.
நீதான்.
நீங்க தமாசுக்கு தானே மாப்பிள்ள பேசுறீங்க, சொல்லுங்க மாப்பிள்ள. ஏங்க கடையில போய் ஆட்டுக்கால் வாங்கிட்டு வாங்க, மாப்பிள்ளைக்கு நல்லா நாக்குக்கு ருசியா ஆட்டுக்கால் பாயாவும் இடியாப்பமும் செஞ்சு கொடுக்கலாம்.
சரிடி சரிடி வாங்கிட்டு வரேன் நான்.
ம்
நல்லா சூப்பராக செஞ்சு அசத்திரு. ஊருக்கு போகிறேன் போகிறேன்னு சொன்ன மாப்பிள்ளை நான் போல போலன்னு அடம் பிடிக்கணும் சரியா?
சரிங்க
நம்ம பொண்ணு கண்ணுலேருந்து எப்படி கண்ணீர் வந்துச்சு அதை நினச்சிக்கிட்டு ஆட்டுக்கால் பாயா செய்யி சரியா?
சரிங்க, சூப்பரா ஆக்குறேன். சரிங்க
சாப்பிடும்போது நம்ம மாப்பிள்ளை சாப்பிட்டுட்டு தூங்கிடணும் சரியா? அந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக நல்லா வயிறு ரொம்ப சாப்பிட்ற மாதிரி செய்யி சரியா?
சரிங்க.
ஆ சரி. ஆ நான்
மாப்பிள்ள உங்களுக்கு ஓகேவா ஆட்டுக்கால் பாயா?
ஆ
மாப்பிள்ளை நான் போய் ஆட்டுக்கால் வாங்கிட்டு வரட்டா மாப்பிள்ளை?
ஆ போய் வாங்கிட்டாங்க.
ஒன்றும்
நீங்க எதுவும் மனசுல நினைச்சுக்காதீங்க, இங்க நடந்த சண்டையெல்லாம் இதோட விட்டுருங்க மாப்பிள்ள, சாப்பிடுங்க.
ம். ஐயோ.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை உங்களுக்கு ஒன்றும் வருத்தம்லாம் இல்லையா மாப்பிள்ளை?
ஆ வருத்தம்லாம் இல்ல. சரி நீங்க போய் வாங்கிட்டு வாங்க, ரொம்ப பசிக்குது.
சரி சரி சரி.
ஐயோ மாப்பிள மாப்பிள மாப்பிள, ஐயோ விட மாட்டேங்க.
ஓ, விருந்துக்கு போகும்போது இப்படின்னா வீட்டோட மாப்பிள்ளையா போனா எப்படி இருக்கும்? ஐயோ.